காளியம்மா பாட்டி, குளிச்சிருவோமா?
சட்டை.
குளிப்புமா?
வேறு சட்டை.
சட்டை எல்லாம் இருக்கு, குளிப்புமா?
சட்டை, நைட்டி, வேறு சட்டை, நைட்டி.
ஆ, எல்லாம் எடுத்து தரேன்.
ஒரு பையில்.
உங்க பையங்க பையன் எங்க போச்சு? பையங்க பையன் எங்க இருக்கு?
ஒரு பையில் பை அளவாறு போயிட்டு.
பையங்க உங்க பையங்க பீரோல இருக்கு?
பீரோவில் இருக்குது. ஆமாம்.
பீரோ எங்க இருக்கு?
இங்கே பீரோவில் அந்த ஏட்டால இருக்குது.
ஐயய்யே, நமக்கு பீரோ இல்லையே.
குடிச்சு குடிச்சு கொடுத்துருக்கு.
பை இங்கேயா வைக்கிறது? பாட்டி, பை எது வைக்கக்கூடாது.
ஆ.
அது வந்து ஃப்ரிட்ஜு, ஃப்ரிட்ஜுக்குள்ளே பை வைக்கக்கூடாது.
ஐயோ.
நம்ம வீட்டில் வந்து பீரோல் கிடையாது. இங்கே வைங்க, ஏன்னா அடியில் வைங்க.
சரி. அப்புறம் அடியில் வச்சுக்கிடுவேன். ஐயோ, பை முழுசும் ஐயோ குளிர்ந்த மாதிரியே இருக்குது. பை முழுசும் ஈரமாக ஈரமாக இருக்க மாதிரி இருக்குது.
ஃப்ரிட்ஜில் வச்சா குளிர தான் செய்யும். நீங்கள் எதுக்கு அங்கே வச்சீங்க?
ஆ, சரி.
வைக்கக்கூடாது, என்ன வைக்கக்கூடாது.